வணக்கம். இன்றைய அதிரடியான செய்திகள். விஜய்க்கு கை கொடுத்த ராகுல் கூட்டணிக்கு அச்சாரமா? பிரவீன் சக்கரவர்த்தி சொன்ன விளக்கம் இதுதான். தணிக்கை வாரியம் சென்சார் சான்றிதழ் வழங்காதால் தவெக தலைவர் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் ரிலீஸ் ஆகவில்லை. இது சற்று முன் நிகழ்ந்த ஒரு நிகழ்வு. இது தொடர்பான வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றத்தில் பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினைந்தாம் தேதி அன்று விசாரணைக்கு வர உள்ளது. விஜயின் கடைசி படத்தை முடக்கும் மத்திய பாஜக அரசை திரையுலகை சேர்ந்தவர்கள் உள்பட பலர் விமர்சித்தனர். விஜய்க்கு ராகுல் காந்தி ஆதரவு தெரிவித்துள்ளார். திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரசும் விஜய்க்கு மத்திய அரசு நெருக்கடி கொடுப்பதாகவும் குற்றம் சாட்டியது. தமிழக காங்கிரஸ் எம்பிக்கள் அனைவரும் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்தனர். இதேபோல் காங்கிரஸ் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தியும் ஜனநாயகன் திரைப்படத்தை தடுக்கும் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் முயற்சியும் தமிழக கலாச்சாரத்தின் மீதான ஒரு தாக்குதலாகும். தமிழ் மக்களின் குரலை அடக்குவதில் நீங்கள் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டீர்கள் மோடி என்று தெரிவித்திருந்தார். கூட்டணிக்கு அச்சாரமா? விஜயுடன் கைகோர்க்கவே ஜனநாயகனுக்கு ஆதரவு காங்கிரஸ் பேசி வருவதாக தகவல் வெளியாகி வந்துள்ளது. இந்த நிலையில் காங்கிரஸ் தலைவரும் ராகுல் காந்தியை நெருங்கிய ஆலோசகருமான பிரவீன் சக்கரவர்த்தி இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் விஜய்க்கு ஆதரவாக ராகுல் காந்தி ட்வீட் போட்டுள்ளார். இது தவெக காங்கிரஸ் கூட்டணிக்கு அச்சாரமா என்று செய்தியாளர்கள் கேட்டனர். ராகுல் காந்தி ஆதரவு கொடுத்தது ஏன்? இதற்கு பதிலளித்த பிரவீன் சக்கரவர்த்தி, ஜனநாயகன் குறித்து ராகுல் காந்தி கருத்து சொன்னதற்கும் கூட்டணிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. மத்திய அரசு சிபிஐ, வருமான வரித்துறை போன்ற தணிக்கை வாரியத்தை எதிர்க்கட்சிகளுக்கு நெருக்கடி கொடுக்க கொடுக்க ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்படுகிறது. தமிழகத்தில் பொங்கலுக்கு திரைப்படம் வெளியாவது என்பது ஒரு கலாச்சாரம் போன்றது. இதை வைத்துதான் ராகுல் காந்தி ஜனநாயகன் குறித்து பேசியுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். இந்த க இந்த செய்தியை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.